நீதிமன்றம் உத்தரவிட்டும் திண்டுக்கல் கோயிலில் தீபம் ஏற்ற மக்களுக்கு தடை விதிக்கிறது போலீஸ்.
திண்டுக்கல்லில் உள்ள கருப்பண்ணசாமி கோவில் இந்துக்களுக்கு பாத்தியப்பட்ட கோவில். காலாகாலமாக கார்த்திகை தீபத்தை கோவிலின் வாசலில் சுத்தம் செய்து 1008 10,008 தீபங்கள் ஏற்றுவது இந்துக்களின் தொன்மையான பழமையான ஒரு வழக்கம். ஆனால் சமீப காலமாக அங்கே கிறிஸ்தவர்கள் அதிகமாகி இருக்கின்றார்கள் என்ற காரணத்திற்காக விளக்கேற்றுவதை கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பினால் காவல்துறையும் கண்டுகொள்ளவில்லை. இந்த தடவை கோர்ட்டுக்கு சென்று தீர்ப்பு பெற்று அங்கே விளக்கேற்றுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று காவல்துறைக்கு நீதிமன்றம் ஆணையிட்ட பின்பும் இந்த காவல்துறை 144 தடை உத்தரவு பிறப்பித்து தீபமேற்றுவதை தடை செய்ய முயற்சிக்கின்றது. 15 நாட்களுக்கு முன்பாக தான் இந்துக்கள் அன்னதானம் செய்யக்கூடாது என்று சொன்னார்கள். பரங்குன்றம் மலையிலும் தீபமேற்றுவதை தடுக்கும் விதமாக காவல்துறை நடந்து கொண்டிருக்கின்றது. போகின்ற போக்கிலே எனக்கு ஒரு ஏற்படக்கூடிய அச்சம் என்னவென்றால், காவல்துறையில் உள்ள ஏட்டையா ஹைகோர்ட் நீதிபதியோட தானே பவர்ஃபுல் என்று நீதிபதியே கைது செய்யும் வழிவகையை ஏட்டையாவை வைத்து திமுக செய்யுமோ என்ற அச்சம் எனக்குள் இருக்கின்றது.